இதோ மனிதர்கள் மத்தியில் வாசம் செய்பவரே, எங்கள் நடுவிலே வசித்திட விரும்பிடும் தெய்வமே. தயவுசெய்து எல்லாரும் கண்ணை மூடி, உங்க பக்கத்துல கர்த்தர் இருக்கிறார். நான் சும்மா சொல்றேன்னு நினைக்க கூடாது. பைபிள் சொல்லுகிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், யாரெல்லாம் உண்மையாக கூப்பிடுறாங்களோ அவங்க பக்கத்தில் நான் இருக்கிறேன். Is very close to you. ஆண்டவரே, இன்னைக்கு நாங்கள் வந்தது உங்களை பார்க்க, உங்கள் பிரசன்னத்தை அனுபவிக்க. மோசே ஜெபம் பண்ண மாதிரி ஜெபம் பண்ணுறவங்க பிரசன்னம், உங்கள் சமூகம் எங்களோடு கூட செல்லாமற் போனால் எங்களை கொண்டு போகாதீங்க ஆண்டவரே. இங்கே இருக்கிற சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எவ்ரி ஒன், நாங்கள் உங்கள் பிரசன்னத்தை அனுபவிக்கணும். எங்களுக்கு தேவை நீங்கள் தான். இதை எத்தனை பேர் வாஞ்சிக்கிறீங்களோ ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே எங்கள் மத்தியில் உலாவுங்க. என் உலாவுறாருன்னு யாரோ சொல்கிறதில்ல, நான் அதை அனுபவிக்கணும். I want experience your presence Lord அப்படின்னு உண்மையாக விரும்புகிறவங்க. ஏன்னா இங்கே Wesley Maxwell வந்து பாடுறதுனால இங்கே ஏதோ நடக்குது அப்படின்னோன்னு நெவர். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும். உங்களுக்குள்ள என்ன வாஞ்ச இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஆனால் ஆண்டவருக்கு தெரியும். உங்கள் இருதயத்தின் வாஞ்சையை பார்த்து கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களை தொட, உங்களோட உறவாட நம்முடைய மத்தியில் உலாவி கொண்டிருக்கிறார். நான் சொன்னாதான் உங்களை தொடுவார்ன்றது தப்பு. நான் மைக்கில் கத்துனாதான் உங்களை வந்து நிரப்புவார் அப்படின்றதெல்லாம் சும்மா, அதெல்லாம் நத்திங் டூயிங், ஒன்றும் கிடையாது. நீ விரும்பினா, நீ வாஞ்சித்தா, நீ தாகத்தோடு இருந்தா, ஆண்டவரே நான் வெறுமையான பாத்திரமாக வந்திருக்கிறேன், நான் தோற்று போய் வந்திருக்கிறேன், கீழே விழுந்து விழுந்து எழுகிறவனாக வந்திருக்கிறேன் ஆண்டவரே, என்னை நீங்கள் தொடுங்க ஆண்டவரே. I need your touch Lord. எத்தனை பேர் விரும்புகிறீங்க? ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க. எங்கள் மத்தியில் உலாவிடும் எங்களோடென்றும் வாசம் செய்யும். உங்க சத்தம் மட்டும் கேட்கட்டும். கமான். நீங்க உண்மையா பாடுறீங்களான்னு எனக்கு தெரியாது, ஆனா ஏசப்பாக்கு தெரியும். கண்ணை மூடுங்கம்மா. Please close your eyes everyone. எங்கள் மத்திய, எங்கள் ஓ திரும்ப திரும்ப சொல்லுங்க, எங்கள் மத்திய எங்களுக்கு நீங்க தான்ப்பா வேணும். We need you, Lord. We need your presence, Lord. சின்ன பிள்ளைங்க கூட க்ளோஸ் your eyes, கண்ணை மூடிக்கோங்க பார்க்கலாம். இதோ மனிதர்கள் வாசம் செய்பவரே, வாசம் செய்பவரே, எங்கள் நடுவிலே எங்கள் வசித்திட விரும்பிடும் தெய்வமே, வீரும் வீடும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல ஆண்டவரே எங்க மத்தியில உலாவறதுக்கு. இதோ மனிதர்கள் மத்தியில் வாசம் செய்பவரே, எங்கள் நடுவிலே
நடுவிலே
வசித்திட வீரும் வீடும் சொல்லுங்க, உமக்கு சிங்காசனம் அமைத்திட, உமக்கு
காச
அதுக்கு தான்ப்பா நாங்க பாடுறோம். That's why we worship you, Lord. உம்மை துதிக்கிறோம் பரிசுத்த அலங்காரத்துடனே, பரிசு அலங்கார உம்மை தொழுகிறோம்.
இயேசுவே துடன் உம்மை தொழுகிறோம் இயேசு
உமக்கு சிங்காசனம் அமைத்திட, உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை துதிக்கிறோம்.
சிங்காச உம்மை துதிக்கிறோம் இயேசுவே,
ரகதரபஷகதனமா பரிசுத்த அலங்காரத்துடனே.
பரிசுத்த அலங்காரத்துடனே
ஓ
உம்மை தொழுகிறோம் இயேசு.
பாடுங்க பாடுங்க, கேளுங்க. ஆண்டவரே எங்கள் மத்தியில் உலாவிடும், எங்கள் மத்தியில் உலாவிடும், எங்களோடென்றும் வாசம் செய்யும். எத்தனை பேர் கேட்குறீங்க உண்மையா?
எங்கள் மத்தியில் உலாவிடும், எங்களோடென்றும் வாசம் செய்யும்,
எங்கள் மத்தியில் உலாவுங்க ஆண்டவரே, எங்க கூட வாசம் பண்ணுங்க ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் உலாவிடும், எங்கள் வாழ்க்கையில்
உலாவிடும்
எங்களோடென்றும்.
வாசம் செய்யும்,
சொல்லுங்க, எங்கள் குடும்பத்தில் உலாவிடும் ஆண்டவரே.
எங்கள் குடும்பத்தில் உலாவிடும்,
அப்பா எங்க வீடு நீங்க உலாவுகிற இடமா இருக்கணும் ஆண்டவரே.
வாசம்
எங்கள் சபையிலே, எங்கள் சபையிலே,
உலாவிடும், எங்களோடென்றும் வாசம் செய்யும்.
எங்கள் தேசத்தில் உலாவிடும், எங்கள் தேசத்தில்
உலாவிடும்,
ஓ எங்களோடென்றும்
வாசம் செய்யும்.
ஓ அல்லேலூயா ஓசன்னா. முழு பலத்தோட சத்தம் உயர்த்தி ஆராதிக்கலாமா?
அல்லேலூயா.
ஹalleluya, அல்லேலூயா ஓசன்னா. ஓ அல்லேலூயா,
ஹோசன்னா.
ஓ அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா.
அல்லேலூயா ஹோசன்னா.
அல்லேலூயா ஓசன்னா. ஹalleluya, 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 ஹalleluya,
Hallelujah.
ஹalleluya. பரலோகத்தில் இதே போல ஒரு ஆராதனை நடக்கும். திரளான ஜனம் இடுகிற ஆரவாரத்தின் சத்தம்.
Hallelujah.
ஹalleluya, ஹalleluya.
Hallelujah. Hallelujah.
Oh, hallelujah, hallelujah. Wonderful God, we love you, Lord. We love to worship you, Jesus. We glorify the name Jesus. One more time. Hallelujah.
We worship you, Lord. We glorify the name Jesus.
Hallelujah.
எங்கள் உலாவிடும் எங்கள் மத்தியில். Amen. Hallelujah. Amen. Hallelujah. நல்ல கை உயர்த்தி சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லலாமா?